ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம். இல்லை மதிய வணக்கம் இல்லை, இப்போ 3 மணி தான் ஆகுது. அதனால் எல்லாருக்கும் வணக்கம். வேறு என்ன பண்ணுறீங்க? மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், புதுசாக இருக்குது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் லக்ஷ்மண் அண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா?
ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாண்ணா? ஹாய் சகோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய் அண்ணா, நல்லா இருக்கேன் அண்ணா. ராஜேந்திர அண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க?
Jaya Janardhana.